Hi friends, welcome back to RAMOK channel. இன்றைக்கி வெங்காய குழம்பு ரெசிபி பார்க்கலாம். சிம்பிளாக ஈஸியாக. நான் 8 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக அதை சின்னதாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு சின்ன தக்காளி நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று போதும். இதில் வெங்காயம் மட்டும்தான் அதிகமாக இருக்கணும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் 2 குழிக்கரண்டி நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 கரண்டி refined oil, normal refined oil தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணும்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு பூண்டு தட்டி அதில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு நம்ம 8 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையுமே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினோடனையும் நான் ஒரு சின்ன தக்காளி சைஸ் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அது வதங்கினோடனே நான் தேவைக்கேற்ப மிளகா பொடி சேர்த்துருக்கேன். நீங்களும் தேவைக்கேற்ப மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. மிளகா பொடி போகிறதுக்கு வாசனை ஸ்மெல் போகிறதுக்கு ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுருங்க. மிளகாத்தூள் ஸ்மெல் போனதுக்கப்புறம் நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். புளி தண்ணி ஆட் பண்ணதும் தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா கெட்டியாக நல்லா தொக்கு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது போல் தான் இருக்கணும் வெங்காய குழம்பு. அதாவது குழம்புன்னு தான் சொல்லுவோம், ஆனால் தொக்கு மாதிரி இருக்கணும் அது. இப்போது அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக செய்யலாம். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வீடியோவில் ஒரு நல்லெண்ணெய் காட்டியிருப்பேன் பார்த்தீங்களா. நான் அதில் தான் வந்து என் பொண்ணு பெரிய பொண்ணானதுக்கப்புறம் உக்களி நான் செஞ்சு கொடுத்தேன். ஆனால் வந்து ஹீட் பண்ணி செய்கிற உக்களி கிடையாது இது. வந்து இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நாளைக்கே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.